காதலர் தினம் என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது ரோஜா மலர்கள். காதலன் காதலி, கணவன் மனைவி மட்டுமன்றி எந்த உறவாக இருந்தாலும் அன்பை வெளிப்படுத்த முதன்மை தேர்வாக இருக்கிறது ரோஜா பரிமாற்றம். இதையொட்டி ரோஜா உற்பத்திக்கு பெயர் போன ஒசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறப்பு ரோஜா மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டு உள்நாடு மட்டுமன்றி உலகின் பல நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பசுமை குடில்கள் அமைத்து சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் தாஜ்மஹால், கிராண்ட் காலா, அவலான்ஸ், நோ பிளஸ் என ஒசூரில் உற்பத்தி செய்யப்படும் இருபதுக்கும் மேற்பட்ட பிரத்யேக ரோஜா மலர்களுக்கு எப்போதும் தனி மவுசு உண்டு.
செய்கிறோம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரில் ரோஜா மலர்கள் குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெண்டு மூணு கோ ரெண்டு மூணு கோடி ரூபாய் வருஷம் வருஷம் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இந்த வருஷம் வந்து ஐம்பதுலேருந்து ஒரு கோடி மலர்கள் தான் எக்ஸ்போர்ட் இருக்கு. மற்ற எல்லாமே உள்நாட்டு சந்தையிலேயே மார்க்கெட் வந்து நல்லா இருக்கு. ஒரு பூ வந்து பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய், இருபது ரூபாய் வரையும் இப்போ போயிட்டு இருக்கு.
காதலர் தின கொண்டாட்டங்களுக்கு மனம் கவர்ந்த இடமான உதகை குன்னூருக்கு காதலர்கள், புதுமண தம்பதிகள் படையெடுப்பர். இவர்கள் அனைவரது கைகளிலும் ரோஜா மலர்கள் தவழும். இதையொட்டி பெங்களூரு, ஒசூரிலிருந்து பல்வேறு வகையான ரோஜா மலர்கள் விற்பனைக்கு அங்கு வரவழைக்கப்பட்டுள்ளன. உதகை, குன்னூர் மலர் அங்காடிகளில் சிறப்பு வாய்ந்த carnation, lilium, blue daisy, gerbera, orchid போன்ற மலர்கள் இருந்த போதிலும் ரோஜாவே காதலர்களின் விருப்பமாகும்.
இங்கே வந்து வருஷம் வருஷம் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நிறைய பூக்கள் வரும். அதில் நிறைய நிறைய வெரைட்டியான ஃப்ளவர்ஸ் இருக்குது இங்கே. அதில் பார்க்க போனால் இது வந்து லில்லிஸ், ஓரியன்டல் லில்லிஸ், நல்ல மணமாக இருக்கும். அதில் rose, carnation, chrysanthemum, gerberas, blue daisies, நிறைய வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் நிறைய வந்திருக்கு. போன போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு.
இதேபோல் தென் மாவட்டங்களிலும் காதலர் தினத்தையொட்டி மலர் விற்பனை களை கட்டியிருக்கிறது. தூத்துக்குடியில் ரோஜாக்களோடு கார்னேஷன், ஜெர்பிரா உள்ளிட்ட பல வண்ண மலர்கள் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ளன. ஆன்லைன் ஆர்டர் பெற்று பொக்கேக்களையும் மலர் அங்காடிகளில் தயார் செய்து கொடுக்கின்றனர்.
காதலர் தினத்தை முன்னிட்டு ரோஸ் வந்து நல்லா அதிகமாக வந்திருக்கு. ஊட்டி, கொடைக்கானல், மைசூர், பெங்களூர் ஆகிய பகுதிகள் வந்து வர வச்சிருக்கோம். வழக்கமாக ரோஸ் பஞ்சு வந்து இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா சேல்ஸ் ஆகும். இப்போ வந்து முகூர்த்த நாளும் காதலர் தினம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததுனால ரோஸ் பஞ்சு நானூறுரூவா போயிட்டு இருக்கு.
மாநிலம் முழுவதும் மலர்களுக்கு தேவை அதிகரித்ததால் அவற்றின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் இருபது பூக்கள் கொண்ட ஒரு கட்டு தாஜ்மஹால் ரோஜா நானூறு ரூபாய்க்கும் சில்லறையில் ஒரு ரோஜாவின் விலை ஐம்பத்து ஐந்து ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இப்படி காதலர் தினத்தின் அடையாளமான ரோஜா விற்பனை ஒருபுறம் அமோகமாக நடைபெறும் நிலையில், உதகையிலுள்ள பிரபல சாக்லேட் கடையில் இதயம் வடிவிலான சாக்லேட் உட்பட இருபது வகையான காதலர் தின ஸ்பெஷல் சாக்லேட்டுகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. ஐந்து கிராம் முதல் ஐந்து கிலோ வரை எடையுள்ள சாக்லேட்டுகள் அறுபது ரூபாய் முதல் மூன்றாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.